என்னடா எவனோ நமோ ஆராயணன்னு சொன்னா ஒருத்தனை கூட காணுமே. சரி, செத்த நாய் உக்காந்து பாப்பா, நம்மளை மீறி தான் இந்த கோட்டை உள்ள போனா யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ்காக பங்கை கொடுத்தாள். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவருக்கே உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களும் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுகளே.
என்ன இது? தேவலோகம் வந்து விட்டேன். ஆனால் வாயப்பாளையில் யாருமே காணவில்லையே. காவல்காரர்கள் இங்கு சென்று விட்டார்கள். சரி, அவங்க இல்லைன்னா உள்ள சென்று பார்ப்போம். ஓ, இதுவும் அமர்ந்து அரபா
இல்லடா ஒரு ரூபா
அப்பா
ஆறாவா இன்னைக்கு ஏறு வராது, முருகன் ஓட்டி மரம் போடா கம்முனு.
ஏறு வராது முருகன் ஓட்டுமையா? ஓ, அதே நாம தான் உறங்கி கொண்டிருக்கிறாயா?
ஆமா ஆமா. வாயா வாயா கொத்தா நாதாரே.
நாராயண. டேய், யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
யாரு வந்துகிட்டு தெரியுமா?
யாரு?
பூ விற்கிற பண்டாரம் வந்துக்கிறாரு.
டேய், என்னடா கையில கால கட்டிங்கிறான்?
கூட்டில எடுத்துக்கணும் போனாக்கா வியாபாரம் ஆகாதுன்னு கையில காலையில மாட்டிக்கின்னு போறாரு.
ஆ சாமர்த்தியமான ஆள் ரப்பா அவன்.
ஆனா சூப்பரான்றா நீ, ஆனா சூப்பர் குட்டி ஓடி வந்தேன்.
என்ன டேய், அட அறிவில்லாத நாயே, உன் நாக்கள் தர்மப்பட்டு கொடுத்தோம்.
இல்லடா வெக்கில போட்டு கொளுத்து.
உங்க ஓத்தால திருவண்ணாமலை கோவில் முட்டை என்ன?
அந்த பேரு கோபுரம் முட்டை எங்க ஆத்தா தாங்குவாங்களா? ஏன் வள்ளிபுரம் கோபுரம் முட்டைனா என்ன?
டேய்
ஆடா கோத்தால சேர பாம்பு சல சலன்னு போவோம். ஓ
டேய், நான் யாருன்னு உனக்கு தெரியலையா?
யார் தெரியுமா?
யாருப்பா?
மோசக்கார பையன், பக்கா லக்காடிவன், புறம்போக்கு,
என்ன சொல்றா? யாரு? டேய்
டேய்,
திருட்டு பேமானி.
டேய், என்னடா?
என் வீட்டான வந்தான், எங்க ஆயா தென்னை மேல உக்காந்து இருந்தாங்க.
ஆ ஆ
இவன் என்ன வந்து கேட்டான், ஆயா ஆயா உங்க கணத்தை நான் தூரு வாரிடுறேன்.
என்ன கேட்டான்? ஆ டேய்,
அடா பாவி,
உங்க கிணறு கிணறு தூர் வாரிடுறா, கையில் இருக்கிற கிணறு.
ஆ
எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடு அட்வான்ஸ்.
ம் ம்
எங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க எங்க ஆயா.
ஆ
இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கின்னு என்ன பண்ணா பாக்கெட்ல வாங்கி வச்சுக்கணும்.
வா.
ரெண்டு பாண்டு மண்ணள்ளி அள்ளி கொட்டினான்.
ஆ
மூணாவது பாண்டு அள்ளி கொட்ட சொல்ல ஆளை காணோம்.
அட பையன் போட்டாதுங்கட்டியா?
ஏமாத்திட்டு போட்டான்.
ஆ ஆ
அந்த சீமெண்ட் அவுக்காதி அப்படியே வந்துக்கிறான் பாரு.
அடப்பாவி, இதை பார்த்தா சொல்லிக்
யார் அப்பா அவன்?
சேர்த்து ஒட்ட.
கொண்டிருக்கிறாயா?
டேய் என்னடா ஒன்று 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 சொல்லிங்கிற?
டேய் அடிப்ப ராஸ்கல். டேய், நான் அப்பேற்பட்டவன் கிடையாது.
ஓ இப்பதான் தெரியுது ஐயா யாருன்னு.
ஆ, இப்ப தெரிஞ்சுக்கலாம் பாரு.
யார் யாரு?
நெத்தில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில ஒரு கட்டை.
பட்டை கொட்டை ஆ
இவரு சொல்ல போனா கல்யாணம் ஆகாத பொட்டை.
டேய், இப்படி எல்லாம் பேசலாமா? உன்னை பேச வைக்கிறது யாருடா? டேய், நான் அப்பேற்பட்டவன் கிடையாது.
ஆ ஆ ஒருத்தான் முட்டை தொன்று வரான்.
நான் தான் முற்றும் துறந்த முனிவர்.
எங்களை விட்டு பாரு, கோழியே மிழுங்கிடுவான்.
ஆமா.
ஒரு ஒரு இலையிலையும் மாமா உண்டு இருந்துச்சு இன்னைக்கு.
அடா அபிசு, நான் அப்ப
ஆ ஆ நீ அபிஷ, நான் பிளஸ் டூ நான்.
டேய், நான் அப்பேற்பட்டவன் கிடையாதுடா.
ஆ வேற யாரு?
முற்றும் துறந்த முனிவர் என்றால் மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூ ஆசை வெறுத்து வந்த மாமுனிவன்.
ஆ கேட்டுக்கப்பா, மூணு ஆசை இல்லையா?
இந்த என்னவா என்னடா ஆசை?
மண் ஆசை, பொருள் ஆசை, உணர்வு ஆசை. பாப்பா
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை.
அப்ப ஒரு சொல்ல போனா அஞ்சு மூணு ஒன்பது, அஞ்சு மூணு ஒன்பது.
யாரு?
அஞ்சு மூணு ஒன்பது எப்படி ஆகும்? அஞ்சு மூணு எட்டு.
ஓ நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச?
அஞ்சு மூணு எட்டு.
நீ
டேய், எனக்கு தெரியாது எதுவுமே கிடையாதுடா.
எனக்கு தெரியாது.
என்ன?
எஸ்எல்சி பாஸ், ஒன்னாம் கிளாஸ் பைல் எனக்கு தெரியாது.
டேய் எஸ்எல்சி பாஸ் பண்ணாதான் நான் ஒன்றாம் கிளாஸே போக முடியும். என்னடா நீ மாற்றி மாற்றி சொல்லிங்கிற எல்லாத்தையும்?
கரெக்டா கேட்டுக்க சார். அஞ்சு
அஞ்சு
அஞ்சு ஆறு ஏழு
ஆறு ஏழு ஒன்பது.
டேய், அப்ப
எட்டு எங்கே போச்சாப்பா?
ஆ எட்டு லட்டு துண்ணு போய்க்குது.
எட்டு எங்க?
பார்த்தா குறுக்க குறுக்க கேள்வி கட்டிருந்தாக்கா மொத்த பால்ஸ் மேலே ஏறிக்கும்.
டேய், நான் நினைத்தால் இப்போது உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஐய கீழ்ச்சி போடுவாரு. சமைச்சு போட்டா பாஞ்சு பேர் வந்துக்கிறோம், நல்லா சாப்பிட்டு போறோம். ஆனா கல்லு மணி இருந்தா உன் தலைமையிலே போட்டு உடச்சு போவோம்.
சாபம் என்றால் என்ன தெரியுமா?
ஆ
நான் நினைத்தா இப்போது உன்னை பொட்ட நாயா கூட கட படுத்தி விடுவேன்.
சாமியா பொட்டனாயா படிக்காத சாமி. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க மொத்தம் எனக்கு கல்லால் அடிப்பானுங்க. பட்டாலும் படிக்கிற என்ன க கடாநாயா படி என்ன வேணாம் சாமி.
அடா பாவி, நீ திருந்த கொத்து கிடையாது.
ஆ ஆ சாமி கையில் என்ன சாமி?
டேய், நான் யார் தெரியுமா? இதுவா யோக தண்டம் என்பார்கள்.
ஆ என்ன அது?
யோக தண்டலம்.
இதுதான் ஒரு தண்டம். இது பக்கத்துல தான் இருக்கிறான்.
டேய், நானா?
வந்து வழி போட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினான். அந்த முடி வெட்டுற காலில் உள்ளே போனான். தலை வர்ற மாதிரி வரணும். அந்த பின்னாடி முட்டு போட்டு கொடுப்பாங்களே சேவிங் பண்ணுற கையில், அதை தூக்கின்னு வந்துருக்கலாம். அவன் காலையில் கடை திறந்துட்டு கட்டலுன்னு அலமத போகிறான். சாமி இது எனக்கு தேவைப்படுது.
எதுக்குப்பா?
கார்த்தி மாதம் காற்று மழை அடிச்சா ஊடு செஞ்சா முட்டு கொடுக்குறதுக்கு.
டேய், இது அப்பேற்பட்டது கிடையாது.
ஆ ஆ
இந்த பார், உங்களெல்லாம் படைத்தாரே ஆண்டவன், அவருடைய மகன் நான்.
ஆ ஓஹோ சாமி, இந்த உக்காந்துங்கிறவங்களை யாரு படைச்சது?
என்னுடைய தந்தை பிரம்மதேவன்.
ஏய், உங்க அப்பா ரொம்ப வேலைக்காரன்டா.
என்ன என்ன
இந்த மிருதம் அடிக்கிறாரு அவரா?
அவரை படைத்த தந்தை தான், வெற்றிக்கார படைத்த தந்தை தான், அவரை படைத்தது என்னோட தந்தை தான்.
இந்த பெட்டிக்கார இவரா? அந்த தாளம் போடுறாரு அவரா?
அது எனக்கு தெரியும்.
ரேடியோ செட்டு போடுறாரு அவரா?
ஏய், அவரை படைத்த தந்தை தான்டா,
வா, எல்லாரையும் படிச்சுக்கிறான்டா, ரொம்ப வேலைக்காரன் இருக்குது. அப்ப என்ன படிச்சது யாரு?
உன்னை படைச்சது என் தந்தை தான்.
ஒத்த தாள் விட்டு போடும் மம்மால அச்சுன்னா ஒத்த சேர்வா ஊத்த.
என்ன பேசுற?
உங்க அப்பா எங்க அம்மா வந்த வேற வரைக்கும் எங்க அப்பா உக்காந்து வெங்காயமா வெட்டிக்கின்னு இருந்தான்.
அட பாவி, டேய், படைத்தார் என்றால் என்ன தெரியுமா?
ஆ
உன் தலையத்து படைத்து இதுவரை கூத்தாட வேண்டும்.
ஆ பாபுனா
என்ன கூத்தாட தண்ணி சாப்பிட்டு நீ சாக வேண்டும்னு படைப்பு.
பருப்பு அது மேலே போட்டான், தட்டால ஓத வாங்கி சாகணும்.
ஆமா, அப்படிதான் உன்னுடைய படைப்பு. அதான் படைப்பு.
ஆ ஆ உங்க அம்மா பேர் என்ன சாமியா?
என்ன, என் தாயின் பேர் என்ன தெரியுமா? என் தாயின் பேர் சரஸ்வதி என்பார்கள்.
ஆ, அவங்க அம்மா பேர் தான் சொற்செடியா.
டேய்,
கேட்டுக்கப்பா, அவங்க சரஸ்வதியா.
ஏய் சரஸ்வதி.
இல்லப்பா,
சாமி, அவங்க எங்க உக்காந்துங்கிறாங்க?
டேய், என் தாய் கலைவாணி என்பார்கள்.
ஆ ஆ ஆ
எல்லா மக்கள் நாவில் குடியிருப்பாள் என் தாய்.
உக்காந்துங்கிறாங்க, அவங்க நாக்கில் உக்காந்துங்கிறாங்களா?
ஆமா.
ஆமா, அவங்க ஒண்ணுக்கு ரெண்டு எங்க போறாங்க?
ஆனா பாவி,
ஏய் நீ கேக்குற கேள்வி எல்லாம் ஒன்று ஒன்றும் இதுவாக கேட்குற நீ.
வேண்டாம்.
என்ன சாமி?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நாரத மகாமுனிவர்.
ஓ, நாரத மகாமுனி பேரு. சாமி, நீங்க உலகத்தையே சுத்துறீங்களா?
ஆமாடா,
பரவாயில்ல சாமி. உன்னை ஒரு சின்ன ஒரு கை ஒண்ணு கேட்கணும்.
என்கிட்ட கிடையாது.
டேய் கேள்வி கேள்வி தெளிவா சொல்றா.
ஆ, கேள்வி கேட்கணும் சாமியா. யார் யாரையும் கேட்கறேன், பதில் சொல்ல மாட்டாங்க. கிணத்து நிறைய தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில கல்ல போட்டா ஏன் உள்ள போகுது?
அறிவு இருக்கடா உனக்கு?
தெரியல சாமியா.
டேய், கிணத்துல தண்ணி இருக்குது, கல் எடுத்தப்பட்டா உள்ள போகுது.
ஆ ஆ
எதற்காக தெரியுமா?
ஆ ஓஹோ, அதான் இல்ல, தண்ணியில கல்ல போட்டா ஏன் உள்ள போகுதுன்னா அதுக்கு நீச்சல் தெரியல உள்ள போகுது.
அது வெயிட்டான பொருள், அதனால உள்ள போகுது.
ரெண்டாவது கேள்வி சாமியா, ட்ரெயின் வந்தா ஏன் கேட்டை சாத்துறாங்க?
கேட்டு தொலை. ட்ரெயின் வரும்போது ஏன் கேட்டு தராங்க?
ஆ ஆடு மாடு.
ஆடு மாடுகள்லாம் குறுக்க போக கூடாது.
ஓஹோ, ஆ
என்ன மீண்டும் இந்த பக்கம் அந்த வண்டி அந்த பக்கம் போக கூடாது.
விபத்து ஏற்படும்.
மனு ஆமா, மனுஷங்க வரக்கூடாதுன்னா கேட்டு சாத்துறாங்க.
அதான் இல்ல, ட்ரெயின் வந்தா ஏன் கேட்டை சாத்துறாங்கன்னா ட்ரெயின் தார் ரோட்டில் ஓடிப்பட போதுன்னு கேட்டை சாத்துறாங்க.
ஏன்
மூணாவது கேள்வி சாமியா, இதுக்கு மட்டும் சொல்லிட்டு சாமியா, கரும்பு தோட்டத்தை வெட்டினோன்னு ஏன் கொளுத்தி விடுறாங்க?
சொல்லு. சரி,
அதான் சாமி எனக்கு தெரியல.
எனக்கு
யார் யாரையும் கேட்கறேன்னு தெரிய மாட்டேன்.
வேணாம்,
நீ உலகத்தை ஒரு நொடியில சுத்திக்கிட்டு வர ஆளு.
எனக்கு தெரியாது, நீயே சொல்லிடாத.
ஆ சாமியா தெரியலையா?
தெரியல.
கரும்பு தோட்டத்தை வெட்டினோடனே ஏன் கொளுத்தி விடுறாங்கன்னா அது அடியில முளைக்கிறதுக்கு குளிர்து, அதனால தான் கொளுத்தி விடுறாங்க.
கேள்வி கேட்டேன். என்ன?
நாலா நாலாவது கேள்வி.
டேய் சும்மா வேணாம், அது அப்புறமா கேட்டுக்கோ.
நாலாவது கேள்வி, ஜீரோல ஒண்ணு போகுமா?
என்ன? டேய், ஜீரோவுல எப்படி ஒன்றா போவோம்?
அம்மால இன்னைக்கு மாட்டிக்கிட்டு மொய்க்கிறான் மாதிரி ஆனாட்டா. ஜீரோல ஒண்ணு போகுமா?
ஜீரோவுல ஒன்று போகாது, போகாது, போகாது.
ஏடா டேய் சுரேஷா, அவனை கூப்பிடாதோ நீ. ஏய் எந்த எத்தனாவது படிக்கிறா? வா. எத்தனாவது படி வாடா தாத்தா தம்பி வா. எத்தனாவது படிக்கிறா? மூணாவதா? ஜீரோல ஒண்ணு போகுமா? வாடா காமுன்னு பச்சுட்டுன்னு சொல்ல போறாங்க. நல்ல பேரு வச்சுக்கிடா சுரேஷ். நீ ஜீரோல ஒண்ணு போவாதான். சாமியா இது எத்தனையா?
ஒன்று.
ஒண்ணு.
ஆமா, இது ஜீரோ.
இது எத்தனையா? ஏன் ஜீரோல ஒண்ணு போவாத? அவர் சுரேஷ் சொல்றாரு போவாதாம. ஏன் போத ஜீரோல ஒண்ணு?
டேய் வடங்க, நான்கு கேள்வி கேட்டேன்.
ஆ சாமி, ஆ
சின்ன கேள்வி, ஒரு ஒரு கேள்வி கேள்வி பதில் சொல்வேன் நீ.
கேளு சாமி, கேளு.
இத பார், நன்றாக உற்று கேட்க வேண்டும்.
அதுக்கு பதில் சொல்ல மொத்தம் கைட்டு கணக்கு நான் கிளம்பிடுறேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, சொல்லட்டுமா?
ஆ சுரேஷ் கேட்டுக்கடா கச்சா.
இத பாருங்க, மடி இல்லாத பசு என்ன, கை இல்லாதவன் கறக்கிறான், வாய் இல்லாதவன் குடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு பதில் சொல்லு.
எவ்வளோ தருவேன் எனக்கு?
டேய் சொல்லிடுற பதில்.
எவ்வளோ தருவேன் சொன்னாக்கா?
உனக்கு எவ்வளவு வேணுமோ நான் தருகிறேன்.
ஓ எவ்வளோ நாள் தருவேன்?
மடி இல்லாத பசு என்ன, கை இல்லாதவன் கறக்கிறான், வாய் இல்லாதவன் குடிக்கிறான்.
பஸ்ஸு ஆ கறக்கிறான், குடிக்கிறான்.
ம்.
போய்து ஓடுறதுக்குள்ள உனக்கு பதில் சொல்கிறேன் நான்.
வாங்க.